Hi friends, welcome to Jaya's Garden. 2 நாளாக தண்ணி ஊற்றுற வேலை இல்லைங்க. சும்மா மாடியில் வந்து சுற்றி பார்க்க தான் வந்தேன். சீக்கிரமே வந்துட்டேன். ஒரு சின்னதாக ஒரு அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப பெருசு பெருசாக ஒரு 2-3 கிடக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, குட்டி அறுவடைனாலும் பரவாயில்ல பண்ணிடலான்னு தோணுச்சு. ஸோ அறுவடைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, என்ன அறுவடை பண்ணலான்னு பார்க்கலாம். உடனே ஒரு வெண்டைக்காய் இருந்தது, அதையும் அறுவடை பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், சும்மா குட்டியாக ஒரு 2-3 கத்திரி கிடக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதையும் பண்ணிக்கலாமே. இங்கே பார்த்தீங்களா, 2 இதில் இரு. இங்கே பாருங்க, இவ்வளோ தண்டி இருந்திருக்கு, பார்க்கவே இல்லை. லாங் ஜம்ப் ஹை ஜம்ப் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. கொஞ்சம் மியூட் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு வெள்ளை கத்திரி மட்டும் பறிச்சிருக்கேன், மற்றதெல்லாம் இன்னும் பறிக்கலை. வாங்க, எத்தனை பறிச்சிருக்கேன்னு காமிக்கிறேன். வெள்ளை கத்திரி அது என்னங்க அப்படி ஒரு சுவையாக இருக்குது. ச்சே, இந்த கத்திரிக்காவை போய் நம்ம வெறுத்துட்டோமே அப்படின்னு கவலையாக இருக்குது. இருங்களேன், புழுக்கள் வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. புழுக்கள் வந்து இந்த மழை டைமில் நிறையவே கத்திரிக்காயில் இருக்காங்க. ஆனாலும் அந்த கத்திரியினுடைய சுவை எதுவும் மாறலை. புழு இருக்கிற பகுதியை மட்டும் வெட்டி போட்டுட்டு நான் சமைக்கிறேன். செம டேஸ்ட்டாக இருக்குது. நான் வெஜிடேரியன் சேர்த்து சமைச்ச மாதிரி. இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகு அழகு. இதெல்லாம் பறிக்கவே மாட்டேன், அழகுக்காக விட்டுருக்கேன். என்ன ஒரு இங்கே பாருங்களேன், பெருசு வேற, அழகு வேற. இந்த அங்கே ஒரு கத்திரி கிடக்குதே, பார்க்கலையே. சரி, வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அவரைக்காய் இருக்கீங்களா? ஒன்று தான் இருக்குது. கோவக்காய் இருக்கீங்களா? இன்னும் கொஞ்சம் விளைச்சல் வரணும். சரி, முள்ளங்கி விளையணும், இன்னும் கொஞ்சம் பெருசாகணும். ஓகே, வேறு யார் இருக்கா அறுவடைக்கு? அவ்வளோதான் நினைக்கிறேன். நாளைக்கு என்ன சமைக்கலான்னு முடிவு பண்ணாதானே. இந்த கத்திரிக்காவை நாளைக்கு ஏதாச்சும் பண்ணிடலாம்.
சரி, ஏதாச்சும் ஒரு கீரை பறிப்போமா? வாங்க வாங்க, ஒரு கலவைக்கீரை பறிச்சுக்கலாம். குப்பை கீரை ஃபஸ்ட்டு அறுவடை குப்பை கீரை தான். அதுக்கப்புறம் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு கொஞ்சமாக பறிச்சிருக்கேன். சும்மா எல்லாம் கலந்து அடித்தாதான் நல்லாயிருக்கும். இதில் அரைக்கீரை கொஞ்சம் நிற்கிது, அதையும் பறிச்சுக்கலாம். பருப்பு கீரை இருக்குது, வாங்க வச்சுட்டு வந்துடுவோம், இல்லாட்டி மண்ணாக இருக்கும். கீரையெல்லாம் பறிக்கிறப்போ உங்ககிட்ட காமிக்கல, ஏன்னா தேட வேண்டியதாக இருக்கா, அப்போ டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ முருங்கைக்கீரையில் ஒரு இணுக்கு, இது வந்து பருப்பு கீரை, அதை தரைப்பசலைன்னு சொல்லுவாங்கள்ல அந்த கீரை. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா குப்பைக்கீரை, இது வந்து இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கனுடைய கீரை. இது வந்து தவசி கீரை. இந்த எவ்வளோ பெரிய பெரிய எல்லாம் ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். இது வந்து பொடுதலை கீரை, இது வந்து சிவப்பு பசலை, இது வந்து பச்சை பசலை. அப்புறம் இது பொடுதலை, அப்புறம் இது வந்து காணாவாழை, அப்புறம் ஒரே ஒரு அரைக்கீரை கிடந்தது, இதுவும் காணாவாழை. இவ்வளவும் பறித்து கத்திரிக்காய் பறித்து வெண்டைக்காய் பறிச்சிருக்கேன். நாளைக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கலவைக்கீரை போட்டு, இதையும் பறிக்காமல் இருக்கணும். அகத்திக்கீரைக்கு ஒரு இனுக்கு அகத்திக்கீரையும் பறிச்சிருவோம். மேலே போயிட்டிங்கன்னா பறிக்க முடியாது. அகத்திக்கீரை, புளிச்சக்கீரை ஒன்றையும் ஏன் விட்டு வைக்கணும்? ஓட்டியா தக்காளியெல்லாம் போட வேண்டாம் கீரைக்கு. புளிச்சக்கீரை போட்டோன்னா எல்லாத்தையும் போட்டு சும்மா வத்தல் போட்டு உப்பு போட்டு சீரகம் பூண்டு போட்டு அப்படியே கடையவும் செய்யலாம். அது சுடுசோறில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இல்லை சில பேருக்கு அது பிடிக்காது அப்படின்னாக்க பருப்பு போட்டு இது எல்லாத்தையும் அதில் கட் பண்ணி போட்டு கலவைக்கீரையாகவும் சமைக்கலாம். ஸோ நான் ரெண்டு விதமாகவும் சமைப்பேன். ரெண்டுமே சுடு சாதத்தில் சமைச்ச உடனே அந்த கீரையை அதில் போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டா செமையாக இருக்குங்க. இன்னும் வேறு என்னென்ன கீரை இருக்குன்னு மறந்து போச்சு. எங்கெங்கே கீரை இருக்குது என்னன்னே தெரில. ஏன்னா எப்போவுமே இந்த மாதிரி அங்கங்கே இருக்கிறது தான் பிடிங்கிறோமா, தனியாக கீரைக்குன்னு ஒரு பேக் வைக்கிறத விட்டுட்டேன் இப்போல்லாம். ஏன்னா இதுவே நிறைய வருது, அதனால் எதுக்கு போட்டு நம்ம தனியாக கீரையை போட்டு வளர்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி வளர்க்குறதில்ல. அதனால் இப்படி அங்கங்கே பார்க்குறது தான் பிடுங்கிறேன்னா அது என்ன இப்போ வருதுன்னா சில கீரைங்களை வந்து நம்ம மறந்துடுறோம்.
அப்புறம் திடீர்னு ஞாபகம் வந்தோன்னே ஓடி வந்து சமைக்கிறப்ப பறித்து போட்டுருவேன், ஆனால் வீடியோ காமிக்காமல் விட்டுறேன். ஸோ இன்றைக்கி இத்தனை கீரைகளும் ஒரு சின்னதாக ஒரு 2 காய்கறியும் மட்டும் அறுவடை பண்ணியிருக்கேன். நாளைய பொழுதுக்கு போதும். நாளைக்கு ஒரு கீரையை மட்டும் கடைஞ்சிட்டோன்னா அதையே போட்டு சாப்பிட்டுட்டு வேறு ஏதாவது என்ன காய் வைக்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கணும் இனிதான். ஓகே, ஏதாவது ஒரு ஃப்ரை ஐட்டம்ஸ் பண்ணால் கூட நல்லாயிருக்கும். என்ன பண்ணலாம், முள்ளங்கி வேறு பறிச்சது இருக்குது, என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி அறுவடை உங்களுக்கு சாரி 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 நான் அறுவடை பண்ணுறதே இதுக்காக தான் பண்ணினேன், இவங்களுக்காக தான் நான் அறுவடை பண்ணவே வந்தேன், அதையே மறந்துட்டேன். வாடி சொல்ல வாடி சொல்ல ஒன்றைய வந்து எல்லாருக்கும் நான் காமிக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி அறுவடை வீடியோவே போட்டேன். அப்புறம் பார்த்தா இதையே மறந்துட்டேன், உன்னையவே மறந்துட்டேனே, சாரிடி செல்லம். பார்த்தீங்களா, கருப்பு கிரேப்ஸு, கிரேப்ஸ்னாவே கருப்பு தானே, அப்புறம் என்ன கருப்பு கிரேப்ஸு, கிரேப்ஸினுடைய ஷேப்பில் இருக்கக்கூடியது. அப்புறம் பாருங்கள், எங்கேயாச்சும் வயலட் கலரில் பார்த்துருக்கீங்களா மிளகாய்? மிளகாய் பச்சையாக பார்த்துருப்பீங்க, நல்லா விளைஞ்சா சிவப்பாக பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்களேன், வயலட் கலர். போன வருஷம் ஃபுல்லாக கருப்பு கலரில் மிளகாய் நம்ம அறுவடை பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வயலட் கலர். அதுக்கப்புறம் கிரேப்ஸு, குட்டி குட்டி கிரேப்ஸ் எல்லாம் அறுவடை பண்ணுறோம். இது கிரேப்ஸ் இல்லைங்க, கிரேப் சில்லி. இப்போ நாளைக்கு இதை கடையிறதுக்கு இந்த மிளகாயை போட்டு கடைஞ்சிட வேண்டியதான். கலர் கலராக நம்மெல்லாம் வந்து சமையல்லையுமே கலர்ஃபுல்லான சமையல் இருக்கணும். அதனால விதவிதமான சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். ஒரே மாதிரி பச்சை காய்கறிகளாக சாப்பிடாம கருப்பு காய்கறி, சிவப்பு காய்கறி, என்ன சொல்கிறது, வயலட் காய்கறி, இன்னும் கொஞ்சம் நாளில் நமக்கு ஆரஞ்சு காய்கறிகள் கூட வரும். ஓகே, இங்கே ஒரு பச்சை மிளகாய் இருந்தது, பார்க்காம விட்டுருந்தேனே, எங்கேயோ இருந்தாலே எங்கனக்குள்ளே. இங்கே வாங்க, இந்த அறுவடை பண்ணிடணும். மறந்து மறந்து போகுது. சரி, உங்ககிட்ட காமிக்கணுங்கிறதுக்காகவே பறிக்காமல் வச்சுருக்கேன் இந்த செல்லக்குட்டிகளை. தன்னால் முளைச்சவங்க இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் நான் உன் வீட்டில் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அன்பாக வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க. ஸோ இவங்களெல்லாம் நம்ம விடவே கூடாது, அன்பான செல்லங்களை விடவே கூடாது. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் மிளகாய். ஆனால் கொஞ்சம் அவளுக்கு நோய் வந்துடுச்சு, அதனால் கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்து காய்க்கலை. சரி, இந்த நோயை வந்து நம்ம ஈஸியாக சரி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நல்ல நீளமாக, எவ்வளோ நீளம் இருக்கா பாருங்களேன், ஒரு ஜானுக்கு வருவா போல் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? குட்டி அறுவடையாக இருந்தாலும் செல்லக்குட்டிகிட்ட பேசிக்கிட்டே அந்த அறுவடை பண்ணுறப்ப மனசுக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. இந்த ஆனந்தம் உங்களுக்கும் தொத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye friends. Happy gardening, ma. Take care. Bye bye. See you.